இன்றைய தேவ வார்த்தை: துயரத்தின் மத்தியில் கிருபை. ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஆழமான மனித நேயமிக்க தருணம் தேவனுடைய இருதயத்தை பற்றி அவருடைய மிகவும் விசுவாசமுள்ள ஊழியர்களில் ஒருவரான யோசேப்பு மூலம் நமக்கு ஆழ்ந்த அறிவை வழங்குகிறது. யோசேப்பின் தந்தை இஸ்ரவேல் மரித்தபோது ஒரு காலத்தில் யோசேப்புக்கு எதிராக சதி செய்து அவனை அடிமையாக்கி அவனுக்கு அளவற்ற வேதனையை உண்டாக்கிய அதே சகோதரர்கள் பயத்தால் உறைந்து போனார்கள். பார்வோனுக்கு அடுத்தபடியாக எகிப்தில் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதனாக இருந்த யோசேப்பு நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த தனது பழிவாங்கலை இப்போது நிறைவேற்றுவான் என்று அவர்கள் கற்பனை செய்தார்கள். பயத்தினால் அவர்கள் யோசேப்பை அணுகி கருணைக்காக கெஞ்சினார்கள். உம்முடைய சகோதரரின் துரோகத்தையும் அவர்கள் உமக்கு செய்த தீமையையும் இப்பொழுது மன்னித்தருளும் என்று உம்மை வேண்டுகிறேன். உம்முடைய பிதாவின் தேவனுடைய ஊழியக்காரரின் துரோகத்தை இப்பொழுது மன்னித்தருளும். ஆதியாகமம் ஐம்பது பதினேழு. இந்த காட்சியை பற்றி சிந்தித்து பாருங்கள். யோசேப்புக்கு பூமியில் பழிவாங்க ஒவ்வொரு நியாயமான உரிமையும் இருந்தது. அவன் தன் அதிகாரத்தை வெளிப்படுத்தி இருக்கலாம், அவர்களின் கொடுமையை அவர்களுக்கு நினைவூட்டி இருக்கலாம், அல்லது அவர்களை பார்த்து, நான் என் கனவுகளை பற்றி சொன்னபோது நீங்கள் எப்படி சிரித்தீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள், இப்போது என் முன் குனிந்து நிற்பதை பாருங்கள் என்று கேலி செய்திருக்கலாம். ஆனால் யோசேப்பு அந்த பாதையை தேர்ந்தெடுக்கவில்லை. அவன் தன் நிலையை பற்றி பெருமை பேசவில்லை, அல்லது தனக்கு எதிராக அவர்கள் செய்த கடந்த கால தீமைக்காக அவர்களை அச்சுறுத்தவில்லை. மாறாக யோசேப்பின் பதில் தன் குடும்பத்தின் மீதுள்ள அன்பு மற்றும் இரக்கத்தினால் கண்ணீரால் நனைந்திருந்தது. தன்னை இறுதி நியாயாதிபதியாக அவன் கருதவில்லை. அவன் எளிமையாக கேட்டான், பயப்படாதேங்கள், நான் தேவனுக்கு பதிலாகவா இருக்கிறேன்? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவன் அதை நன்மையாக மாற்றினார். அநேக ஜனங்களை பிழைக்க பண்ணும்படிக்கு இன்று நடந்திருக்கிறபடியே நிறைவேற பண்ணினார். ஆதியாகமம் ஐம்பது பத்தொன்பது இருபது. அடிக்கடி நாம் இதே போன்ற சூழ்நிலைகளில் அத்தனை பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் நம்முடைய அன்றாட தொடர்புகளில் நம்மை நாம் காண்கிறோம் அல்லவா? மக்கள் நம்மை கேலி செய்யும் போது, நம்மை தாழ்த்தும் போது, அல்லது வேண்டுமென்றோ அல்லது அறியாமலேயோ நம்மை காயப்படுத்தும் போது நம்முடைய உடனடி மாம்ச ரீதியான எதிர்வினை இப்படித்தான் இருக்கும். காத்திருங்கள், என் நேரம் வரும். தேவன் என்னை விரக்தியில் விடமாட்டார். தேவன் என்னை ஆசிர்வதித்து அவர்கள் என் உதவிக்காக திரும்பி வரும்போது அப்போது நான் யார் என்று அவர்களுக்கு காட்டுவேன். ஆம், நம்மில் பலர் இந்த காட்டிக்கொள்ளும், பெருமை பேசும், நம்மை ஆசிர்வதித்த தேவனை விட நம்மை நாமே உயர்த்தி கொள்ளும் மற்றும் மற்றவர்கள் தாழ்ந்த நிலையில் வரும்போது பழிவாங்கும் எண்ணங்களை கொண்டிருக்கிறோம். இது ஒரு அடிப்படை மனித மாம்ச இயல்பு.
ஆனால் இங்கே நாம் சற்று நிறுத்தி யோசேப்பின் குணத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். அவனுடைய பதில் தன்னை பற்றியது அல்ல, அது தேவனுடைய சர்வ வல்லமையுள்ள திட்டத்தை பற்றியது. மிக இருண்ட தருணங்களில் கூட தீய நோக்கங்களை மிகப்பெரிய நன்மைக்காக திசை திருப்பும் தேவனுடைய கரத்தை அவன் கண்டான். இங்கேதான் நாம் ஆவியின் கனிகளான அன்பு, சமாதானம் மற்றும் நீடிய பொறுமையை வெளிப்படுத்த அழைக்கப்படுகிறோம். நம்மை தீமையாய் நடத்தினவர்களை கூட தாழ்த்த எந்த வாய்ப்பையும் நாம் பயன்படுத்த வேண்டாம். அதற்கு பதிலாக யோசேப்பை போல நடந்து கொள்ள ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்வோம். நமக்குள் வாழ்வும் இயேசுவை வெளிப்படுத்த அனுமதிப்போம். நம்முடைய வாழ்க்கையானது தேவனுடைய மாற்றும் வல்லமைக்கு சாட்சியாக இருக்கட்டும். கசப்பை கிருபையாகவும் பழிவாங்கலை மன்னிப்பாகவும் மாற்றட்டும். ஆமென்.